முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் 2012ஆம் ஆண்டு ஜெனீவாவில் போய் ஒரு மாச காலம் தங்கி இருந்தேன். நான் அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு மாத காலம் ஜெனீவாவில முகாமிட்டு தங்கியிருந்தவன் நான். எல்லா அரபு நாடுகளின் 8 அரபு நாடுகளின் தூதுவராலயங்களுக்கு ஏறி இறங்கினவன் நான் ஜெனீவாவில். 3 அரபு நாடுகளுக்கு ஜனாதிபதி அனுப்பி விசேட செய்தியோடு போனவன் நான். அங்கெல்லாம் போய் இந்த நாட்டில யுத்தம் முடிஞ்ச சூழலில் முஸ்லிம்கள் நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு வழி சமைந்திருக்கிறது. இந்த சூழலை இன்னும் கொஞ்சம் முன்னேற்றுவதற்கு கால அவகாசம் கொடுக்க வேண்டும். அவசரப்பட்டு அறிக்கைகளை அல்லது கண்டன தீர்மானங்களை நிறைவேற்றுவதன் மூலம் இந்த நாட்டிலே நல்லிணக்கம் வருவதற்கான போதிய கால அவகாசம் இல்லாமல் போகிறது. எனவே அதை செய்வதற்கு கால அவகாசம் கொடுக்க வேண்டும் என்று மன்றாடி கேட்டவர்கள் நாங்கள். நாம் மட்டும் இல்ல, அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவுடைய தலைவரும் இன்னும் 2 பேரும் கூட ஜெனீவாவுக்கு அனுப்பப்பட்டார்கள். அங்க அவங்களும் வந்திருந்தாங்க. வரக்குள்ள எனக்கு கோல் எடுத்து அதுல நாங்கள் வாரம் இந்த வாரது சம்பந்தமாக இப்ப நாட்டுல பெரிய குழப்பம் இருக்குது, நாங்க என்னத்துக்கு போகணும்னு எங்களோட வரைஞ்சு கட்டிட்டு சண்டைக்கு வராங்க. எனவே இது சம்பந்தமாக நீங்க என்ன சொல்றீங்கன்னு என்ன கேட்டாங்க. நான் சொன்னேன், ஹசரத் நீங்க முடிவெடுத்தாச்சு, இப்ப துபாயில இருந்துட்டு கதைக்கிறீங்க, இப்ப நீங்க ஜெனீவாவுக்கு விமானத்துல ஏறாம திரும்பி போகலாம், நீங்க வாங்க, வந்து உங்களால ஆனத்தை செய்யுங்க, அங்க போயிட்டு என்ன அரசாங்கம், ஏன்னா அந்த நேரத்துல ஜம்மியத்துல் உலமாவும் அரசாங்கத்துக்காக வக்காலத்து வாங்க வேண்டும் என்றுதான் ஜெனீவாவுக்கு வந்தார்கள். இதையெல்லாம் முஸ்லிம் சமூகம் செய்தது.